வணக்கம் Maruthu உறவுகளே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
இந்த 4.5 ஆண்டுகளில் ஸ்டாலின் அரசு வரலாற்றில் இல்லாத கடனை வாங்கியுள்ளது ஸ்டாலின் மாடல் அரசு. ஆனால் மக்களுக்கு செய்த திட்டங்கள் என்ன? எந்த ஒரு பெரிய நலத்திட்டமும் செயல்படுத்தாத அரசுக்கு எப்படி இவ்வளவு கடன் வந்தது என்று வெள்ளை அறிக்கை வெளியிடுவாரா முதல்வர் ஸ்டாலின்? நீங்கள் நினைக்கலாம் ஏன் இதை பற்றி பேச வேண்டும், கூட்டணி குறித்து எல்லாம் பேசலாமே என்று. ஆனால் அடுத்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழகத்தில் விலைவாசி உயரும். காரணம் நிர்வாகம் என்றால் என்னவென்றே தெரியாத ஸ்டாலினிடம் நீங்கள் இப்போது ஆட்சியை கொடுத்து உள்ளீர்கள். அதன் பயன் தமிழகம் கடந்த 60 ஆண்டுகளாக வாங்கிய கடன் சுமார் 5 லட்சம் கோடிதான். ஆனால் ஊழல், நிர்வாகம் திறன் இல்லாத ஸ்டாலின் மாடல் ஆட்சி கடந்த 4.5 ஆண்டுகளில் வாங்கிய கடன் சுமார் 5 லட்சம் கோடி. அதாவது மாநிலத்தின் மொத்த கடன் சுமை சுமார் 10 லட்சம் கோடி. இது சாதாரணமா தொகை இல்லை. இப்படி கடன் சுமை ஏறி உள்ளது. ஆனால் வளர்ச்சியை பற்றி பேசினால் எதுவுமே இல்லை. இந்த ஆட்சியில் சாலைகள் தரமற்று உள்ளது. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்றுதான் ஆட்சி நடக்கிறது. எனவே சிந்தியுங்கள். நீதிக்கு எதிராகத்தான் ஸ்டாலின் சர்வாதிகாரியாக மாறி இருக்கிறார் என்றே நமக்கு சந்தேகம் வராமல் இல்லை. சென்னை மாநகராட்சியில் ராயபுரம், திருவிக நகர் ஆகிய மண்டலங்களில் குப்பைகளை அகற்றும் பணி தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டதை எதிர்த்தும் தங்களுக்கு பணி நிலைப்பு வழங்க கோரியும் தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணி செல்ல முயன்ற தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அதேபோல் சமவேலைக்கு சம ஊதியம் கேட்டு போராடிய இடைநிலை ஆசிரியர்களை நாளாக கைது செய்தனர் ஸ்டாலின் அரசின் காவல்துறை. உரிமை கேட்டு போராடும் ஆசிரியர்கள், தொழிலாளர்கள் மீது திமுக அரசு மீண்டும் மீண்டும் அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவது என்பது கொடுங்கோல் ஆட்சிதான். இடைநிலை ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளில் உள்ள நியாயங்கள் குறித்து பலரும் பொது வெளியில் பேசியுள்ளனர். ஆனால் அதை எதையும் கேட்கவில்லை விளம்பர மாடல் ஸ்டாலின் அரசு. இடைநிலை ஆசிரியர்கள் திமுக ஆட்சியில் தொடர்ந்து போராடிக் கொண்டிருக்கின்றனர். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் 150 நாள்களை கடந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு துப்பில்லாத திமுக அரசு அடக்குமுறைகளையே பரிசாக அளித்துக் கொண்டிருக்கிறது. திமுகவினரிடையே ஒழுங்கீனமும் முறைகேடும் தலை தூக்குமானால் நான் சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுப்பேன் என்று ஆட்சிக்கு வந்த பிறகு 1000 முறை முயுக ஸ்டாலின் கூறியிருப்பார். ஆனால் சென்னை மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி உள்பட திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் ஊழல்கள் தலைவிரித்தாடுகின்றன. இது பற்றி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா என்றே தெரியவில்லை. கனிம வள கொள்ளை ஊழல், அதிகாரிகள் நியமன ஊழல், பேருந்து கொள்முதல் ஊழல், கட்டிட அனுமதி ஊழல், போக்குவரத்து ஒப்பந்த ஊழல், குப்பை அள்ளும் ஒப்பந்தம் வழங்குவதில் ஊழல் என கிட்டத்தட்ட பெரும்பாலான அமைச்சர்கள் மீதும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன.
சில ஊழல்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கக் கோரி அமலாக்கத்துறையே ஆதாரங்களை அனுப்பியுள்ளது. ஆனால் அப்படி நடவடிக்கை ஏதும் எடுக்கவில்லை தோல்வி மாடல் ஸ்டாலின் அரசு. அவர்களுக்கு எதிராக சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுப்பதற்கு திறனும் துணிச்சலும் இல்லாத முயுகை ஸ்டாலின் எந்த பலமும் இல்லாத அடித்தட்டு மக்களான தூய்மை பணியாளர்களிடமும் இடைநிலை ஆசிரியர்களிடமும் மட்டுமே தமது வீரத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். அவரது சர்வாதிகாரம் நீதிக்கு எதிராக மட்டும்தான் பாயும் போல தெரிகிறது. தமிழ்நாட்டின் வரலாற்றில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் வெறும் 13 விழுக்காட்டை மட்டுமே நிறைவேற்றி படுதோல்வி அடைந்த அரசு திமுக அரசுதான். ஊழல்வாதிகளை உலவவிட்டு அடித்தட்டு மக்களுக்கு எதிராக மட்டும் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடும் நவீன கொடுங்கோல் ஆட்சி இந்த முறை மக்களால் வீழ்த்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஜனநாயகம் மலரும். உரிமை கேட்டு போராடும் தூய்மை பணியாளர்களை அதில் உள்ள பெண்கள் மீது அடக்குமுறையை ஏவி வருகிறது சர்வாதிகார போக்கு கொண்ட ஸ்டாலின் மாடல் அரசன். அதேபோல செவிலியர் பணி நிரந்தரம் கேட்டு போராடி வந்தனர். அவர்கள் மீதும் காவல்துறையே ஏவி விட்டது தோல்வி மாடல் ஸ்டாலின் அரசு. அடுத்து பணி மூப்பு அடிப்படையில் காவல்துறையின் தலைவராக வர வேண்டியவர் ஒரு பெண் அதிகாரியான திருமதி சீமா அகர்வால் அவர்கள். ஆனால் தோல்வி மாடல் அரசு ஏதோ தனிப்பட்ட காரணத்திற்காக அவரை காவல்துறை தலைவராக பணியாமர்த்தமால் இருக்கிறது ஸ்டாலின் மாடல் அரசு. பெண்கள் நலனுக்கு எதிராகவே செயல்படும் இந்த அரசு தேர்தல் வருகிறது என்பதால் இன்று வெல்லும் பெண்கள் என்ற தலைப்பில் மாநாடு நடத்துகிறது தோல்வி மாடல் ஸ்டாலின் அரசு. இது எவ்வளவு பெரிய நாடகம்! 2022 இல் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் அன்று அதிமுக ஆட்சியில் பொங்கலுக்கு 2500 கொடுக்கப்பட்ட போது ஏன் 5000 கொடுக்கவில்லை என கேட்டார். ஆனால் இந்த திமுக ஆட்சியில் கடந்த வருடம் மக்களுக்கு எந்தவித பொங்கல் பரிசும் கொடுக்கவில்லை ஸ்டாலின் அரசு. இந்த வருடம் 5000 கொடுக்க வேண்டும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இந்த முறையாவது தோல்வி மாடல் அரசு மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுக்குமா என்று தெரியவில்லை. சென்னையில் இருந்து திருத்தணி சென்ற வடமாநில இளைஞரை திருத்தணி தொடர்வண்டி நிலையத்தில் கஞ்சா போதையில் இருந்த 4 சிறுவர்கள் சரமாரியாக வெட்டி ரீல்ஸ் எடுத்து வெளியிட்டிருப்பது அதிர்ச்சியளிக்கிறது. தமிழ்நாட்டின் சிறுவர்களையும் இளைஞர்களையும் சீரழித்து வரும் போதைப் பொருள்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பலமுறை பல அரசியல் கட்சி தலைவர்களும் கூறி வருகின்றனர். ஆனால் அதை பற்றி கவலையே இல்லாமல் இருக்கிறது தோல்வி மாடல் ஸ்டாலின் அரசு. மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்த சுராஜ் என்ற தொழிலாளி சென்னையில் இருந்து திருத்தணிக்கு மின்சார தொடர்வண்டியில் பயணம் செய்திருக்கிறார். திருவாலங்காடு தொடர்வண்டி நிலையத்தில் அந்த தொடர்வண்டியில் ஏறிய 4 சிறுவர்கள் கஞ்சா போதையில் தங்களிடமிருந்த அரிவாளை எடுத்து அவரை வெட்டுவது போல மிரட்டியுள்ளனர். அதை அவர்களில் ஒருவன் காணொலியில் பதிவு செய்திருக்கிறான்.
இதனால் அச்சமடைந்த சுராஜ் அவர்களை தடுத்துவிட்டு திருத்தணி தொடர்வண்டி நிலையத்தில் இறங்கியுள்ளார். ஆனால் அவரை விடாமல் துரத்திச் சென்ற சிறுவர்கள் தொடர்வண்டி நிலையத்தில் வைத்து அந்த இளைஞரை சரமாரியாக வெட்டி அதை காணொலியாக பதிவு செய்து இணையத்தில் பரவ விட்டுள்ளனர். படுகாயங்களுடன் மயங்கி கிடந்த இளைஞரை அங்குள்ள மக்கள் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இந்த நிகழ்வு குறித்த செய்தியை கேட்கும் போதே நமது நெஞ்சம் பதறுகிறது, உடல் நடுங்குகிறது.
பள்ளி செல்ல வேண்டிய வயசில் உள்ள சிறுவர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாகி பொதுமக்கள் முன்னிலையில் தொடர்வண்டியிலும் தொடர்வண்டி நிலையத்திலும் ஒருவரை அரிவாளால் வெட்டி படம் பிடித்து வெளியிட துணிகிறார் என்றால் தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கமும் அதனால் ஏற்படும் தாக்கமும் எந்த அளவுக்கு பெருகியிருக்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சீரழிவுக்கு முழுக்க நிர்வாக திறனில்லாத ஸ்டாலின் அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் கஞ்சா கலாச்சாரம் உச்சத்தை அடைந்திருக்கிறது என்று பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தின என்றும் அதைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு போதைப் பொருள்களில் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வலியுறுத்தி அவர் தலைமையில் போராட்டமும் நடத்தப்பட்டது.
ஆனால் அதனால் எந்த பயனும் இல்லை. தமிழ்நாட்டிற்கு ஆந்திராவிலிருந்துதான் அதிக அளவில் கஞ்சா கடத்தி வரப்படுகிறது என்பதால் எல்லையோர மாவட்டங்களில் அதன் புழக்கம் அதிகமாக இருக்கிறது என்றும் அதை தடுக்க வேண்டும் என்றும் மக்கள் உரிமை மீட்பு பயணத்தின் போது திருத்தணியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசினேன் என்றும், கடந்த வாரம் திருத்தணியில் நடைபெற்ற மகளிர் உரிமை மீட்பு பயணத்தில் பேசிய பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் முனைவர் சவுமியா அன்புமணியும் இதே கருத்தை வலியுறுத்தினார். அடுத்த வாரத்திலேயே அதே திருத்தணியில் கஞ்சா போதையில் சிறுவர்கள் அட்டகாசம் செய்திருப்பதிலிருந்தே இந்த விஷயத்தில் திமுக அரசு எந்த அளவுக்கு செயலற்று கிடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் என்றும், அனைத்து துறைகளிலும் தோல்வியடைந்துவிட்ட திமுக அரசு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்களை கட்டுப்படுத்துவதில் படுதோல்வி அடைந்துவிட்டது. அதனால் பொதுவழிகளில் பொதுமக்கள் அச்சமின்றி நடமாட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமான திமுகவுக்கு வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் மறக்க முடியாத பாடத்தை புகட்டுவார்கள் என்றும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டு உள்ளார். ஏற்காட்டில் உள்ள ஒரு வளைவிற்கு வள்ளல் அதியமான் பெயரை நீக்கிவிட்டு ராமசாமி நாயக்கர் பெயர் வைத்தது பற்றி குறிப்பிட்டு இருந்தோம். அது பெரும் விவாதமான நிலையில் மீண்டும் ராமசாமி பெயர் எடுத்துவிட்டு மீண்டும் வள்ளல் அதியமான் பெயரை வைத்துள்ளது ஸ்டாலின் மாடல் அரசு. இதற்கு தமிழர்கள் ஒற்றுமையே காரணம். இப்படி எல்லா விடயத்திலும் தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்தால் தமிழ்நாடு வளம் பெறும்.
நன்றி உறவுகளே, மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து எங்களை ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.